இந்த காம்பினேஷன் இதுக்கு முன்னாடி நீங்கள் ட்ரை பண்ணது இல்லைன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிளட் சுகர் லெவல் மெயின்டைன் பண்ண கோவக்காய் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஹெல்த் கான்ஷியஸான உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதோட ரெசிபி பார்க்கலாம். ஒரு மண் சட்டியில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, பொடியாக சாப் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்குங்க. கட் பண்ண கோவக்காயை சேர்த்து டூ மினிட்ஸ் வதக்கினதுக்கப்புறம் கட் பண்ண கத்திரிக்காயும் சேர்த்து நல்லா வதக்குங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி போட்டு five to ten minutes medium ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். இப்போது மல்லித்தழை தூவி இறக்குனீங்கன்னா டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான கோவக்காய் கத்திரிக்காய் கறி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். If you like this video, please like and subscribe. Thanks for வாட்சிங். இந்த காம்பினேஷன் இதுக்கு முன்னாடி நீங்கள் ட்ரை பண்ணது இல்லைன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிளட் சுகர் லெவல் மெயின்டைன் பண்ண கோவக்காய் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஹெல்த் கான்ஷியஸான உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதோட ரெசிபி பார்க்கலாம். ஒரு மண் சட்டியில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, பொடியாக சாப் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்குங்க. கட் பண்ண கோவக்காயை சேர்த்து டூ மினிட்ஸ் வதக்கினதுக்கப்புறம் கட் பண்ண கத்திரிக்காயும் சேர்த்து நல்லா வதக்குங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி போட்டு five to ten minutes medium ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். இப்போது மல்லித்தழை தூவி இறக்குனீங்கன்னா டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான கோவக்காய் கத்திரிக்காய் கறி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். If you like this video, please like and subscribe. Thanks for வாட்சிங்.